ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை ஆசான் மதிப்பு மிகு ஆதித்ய குருஜாயி அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை சோர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து திருமணமே ஆகாத ஆண் ஜாதகத்தை பற்றி வரிக்க போகிறேங்க வயது முப்பத்தாறு ஆகுதுங்க இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதக படங்கள் வேண்டும்னால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் உங்களது ஜாதகத்தில் திருமண தோஷமாக திருமணம் ஆகலையா வயசுக்கேற்ற வகையில் நீங்கள் பெற்றோர்களாக இருக்கீங்களா உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகலையா உங்கள் பேரன் பேத்திக்கு திருமணம் ஆகலையா ஏன் நடக்கலை திருமண தாமதம் ஆகிறது உண்மையான நல்லதா சரி வாழ்க்கை துணை எந்த குடத்தோடு வருவாங்க அப்படிங்கிற வரத்திலாம் கட்டண முறையில் தெளிவாக கிரக விளக்கத்தோடு தெரிந்து கொள்ளலாம் நன்றி இப்போ இந்த ஜாதகத்தில் ஜாதகத்தை பாருங்கள் இது ஆண் ஜாதகம் முப்பத்தாறு வயது வரைக்கும் திருமணமே நடக்கலை இருபது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கா பகல் பதினொன்னு நாற்பதுல பிறந்திருக்காங்க சிதம்பரத்தில் உத்தரகாதி நாலாம் பத ராசி மீன ராசி ஏழரை சனி வர்றதையும் நம்ம ஒரு கணக்கில் எடுத்துக்கிறணும் இவருக்கு வந்து ஆரம்ப கால கால தசா இருப்பு வந்து சனி தசையில எட்டு மாதம் மூணு நாள் இருக்க பிறந்துருக்காரு பௌர்ணமி யோகம் திரைப்பட சதுர்த்தி பௌர்ணமி நாலு நாள் ஒளி குறையுது இங்கே பக்கத்துல ராஜு இருந்தாலும் சந்திரனோட பீடிக்கலை அப்போ ஒளி நல்ல அமைப்புல சந்திராதி யோகம் இருக்குங்க முதல்ல பௌர்ணமி யோகத்துல பிறந்துட்டா திருமணம் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது எல்லா ஒரு வார்த்தையில் பதில் கிடையாது அனைத்து பாவங்களையும் பார்த்தா தான் நம்ம எதையுமே நிர்ணயிக்க முடியுமே இப்போ பாருங்கள் லக்னாதிபதி முதல்ல நீசமாகிட்டாருங்க நீசமானாலே பாதி வாழ்வு பிறகுதான் நன்மை நம்ம எடுத்துக்கிறோம் நீசமாயிருச்சு பௌர்ணமி ஒளி அடிக்கிறதுனால சுக்கரன் நல்ல ஒளியை பெறுவார் திரும்ப பௌர்ணமி ஒளி வரும்பொழுதும் சுக்கரன் மீண்டு எழுவார் நீசத்தை விட்டு நல்ல ஒரு அமைப்புக்கு பல்ல செய்கிற அமைப்புக்கு போவார் அப்படிங்கிற அமைப்பில் இது நம்ம இனிமே இப்படி இருந்துச்சுன்னா நீசமாய் மறுபடி ஒளி வரும் பொழுது தாமதமாக திருமணம் நடக்கும் அப்படின்னு எடுத்துடணும் பலவீனமாயி தான் பலம் பெறுறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம் ஏழாம் பாவ அதிபதி செவ்வாய் புதன் சேரக்கூடாதுன்னு இருக்கு சூரியனும் இங்கே இருக்கு அப்ப ராகுத சம்பந்தப்படும் பொழுது கண்டிப்பா நம்மளோட ஏழாம் பாவம் ஒரு பாவத்துவம் அடையது செவ்வாய் புதன் சேரவே கூடாது சரியா ராசிக்கு இரண்டாம் அதிபதியாகவும் அவர் ஆகிறாரு அப்ப லக்கணத்துக்கு இரண்டாம் அதிகாவதும் ஆகிறாரு ராசிக்கு இரண்டாம் அதிபதியாகவும் செவ்வாய் ஆகிறாரு அப்போ ரெண்டு அமைப்பு ஆகும் பொழுது இந்த செவ்வாய்குதான் செயற்கையே ஆகாது அப்போ பிறகு தான் திருமணம் லேட்டாக நடக்கும் அப்படிங்கிறதும் எடுத்துக்கிடணும் அஞ்சில் புத்திரஸ்தானத்தில் ராகு இருந்தால் கடுமையான ராகு இருந்துச்சுன்னா ராக ஆகாது அப்போ அங்கே வந்து கல்யாணம் குழந்த பார்ப்பு ஆகும் அப்படிங்கிற அமைப்புலையும் திருமண தாமதமாகும் இப்படி ஒரு விஷயத்தை பல விஷயங்கள் சேர்ந்து தான் ஒரு சம்பவமே நடக்குங்க அப்போ ராகு இருந்தாலும் குரு பார்வை இருக்கிறனால சிறப்பாக கண்டிப்பாக திருமணம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம் குழந்தை பருப்பு கண்டிப்பாக உண்டு அப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் மூணாம் இடம் போகஸ்தானம் அப்போ போக அதிபதியே குரு சனியை சுகப்படுத்தி இவர் வலிமை இழக்கிறாரு அஞ்சாம் அதிபதி மூணில் வருது அப்போ போக அமைப்பு இவருக்கு சித்திக்கும் பன்னெண்டு லக்னாதிபதியை நீசமாயி சயனஸ்தானம் சயனஸ்தான அதிபதியும் புதன் செவ்வாயோட சேர்றாரு முதல்ல ஏழாம் அதிபதி புதனோட செவ்வாய் புதனோட சேர்றாருன்னு சொன்னி ஒரு தோசம் சயன ஸ்தானாதிபதி செவ்வாயோட சேர்வது மிகப்பெரிய தோஷம் அப்ப இப்பவும் இதுக்கு இந்த அமைப்பின்படி இல்ல தான் திருமணம் இவருக்கு நடக்கணும் நடந்தால்தான் நன்மை அப்படின்னுங்கிற சொன்னதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க திருமணத்துல பத்து பொருத்தம்லாம் இல்லைங்கிறதையும் நம்ம இதோட நான் சொல்றேன் ஆக இந்த போகஸ்தானத்துல குரு பலவீனப்பட்ட அந்த இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பான முறையில் இவருக்கு போக அமைப்புலாம் உண்டு திருமணம் நடக்கும் சரி தசாபுத்தி அமைப்புல எப்ப நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடப்பு சுக்கர தசையை நடக்குதுங்க திருமணத்துக்கு உண்டான தசையாக நடக்குது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் நடக்கும் புத்திகள் பார்த்திங்கன்னா சுக்கரில் ராகு புத்தி அதாவது ஐந்தாம் இடத்துல ராகு இருந்து அந்த புத்தியை நடந்தால் திருமணத்துக்கு வாய்ப்பு இல்லை விரயத்தில் வேற ச சனி நின்னார்ல மீன ராசிக்கு விரயத்தில் இருந்தார் அவங்க ஜாதகப்படி இப்படி வருமான குறைவு குடும்பத்தில் கரைச்சல் எல்லாமே நடந்தது இப்போ சனி பயிற்சிக்கு பிறகு அந்த விரயம் இரண்டாம் பாவத்தை பார்க்கக்கூடிய அந்த சனி கடுமையான சனி சூரியனோட இப்போ சமயத்தில் சேர்ந்திருக்காரு இப்படியெல்லாம் அமைப்பு அங்கே ஜென்ம ராசிக்கு போகும்பொழுது இரண்டாம் இடம் வெளிச்சமாகும் திருமணம் நடக்காதவர்களுக்கு நடக்கும் வருமான குறைவாக நடக்கும் அறகுறையாக நடக்கிறவங்களுக்கு முழுசாக நடக்கும் வாக்கு வாக்கை வச்சு பழக்கிறவர்களுக்கு மீன ராசிக்காரவர்களுக்கு அற்புதமான பழகு எல்லாம் கண்டிப்பாக நடக்கும் இப்போ சுக்கரனில் குரு புத்தி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்கும் அதுக்குள்ளே திருமணம் நடக்கும் இருபத்தேழு வரைக்கும் வராது அதுக்குள்ளேயே நடக்கும் அந்த அமைப்பை பார்த்து நம்ம பார்க்கணும் சரி மீன ராசிக்கு ஜென்மசனி நடக்குது திருமணம் செய்யலாமா நடக்குமா நல்லா இருக்குமா இந்த கேள்விகளுக்கு பதில் ஒரு ஜாதகத்துல ஏழரை சனி படுத்துமா அப்படிங்கும்போது சனி சுபத்துவம் இல்லாமல் இருந்தா கண்டிப்பா படுத்தும் இது சூரிய சந்திர நிலை அதாவது அமாவாசை அமைப்பில் இருந்தாலும் கோச்சார சந்திரி சந்திர நிலை இருள் அடையக்கூடாது அப்ப பௌர்ணமி அமைப்பு இந்த ஜாதகத்துல சனி புத்தி வரவில்லை சனி புத்தி வந்தாலுமே ஜென்மச்சனி நீங்கிடும் எவ்வளோ பாயிண்ட் வருது பாருங்க அப்போ குரு குத்தியில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும் திருமணத்தின் தரத்தை கேட்டாங்க சுக்கர நீசமாயி சந்திர ஒளி பொழுது ஒரு தோற்றமான மனைவி இருக்கும் அப்படின்னு சொன்னேன் சரி ஏழாம் பாவத்துக்கு சனி செவ்வாய் தொடர்பு இல்லை சனி செவ்வாய் தொடர்பு பார்த்தாலே சொல்லிப்பிடலாம் குணத்தை என்ற குணம் வஞ்சகம் கூட வீட்டை விட்டு கூட்டிகிட்டு போகிறது இது தவறான வழியில் பேசுறது இந்த மாதிரி நம்ம எண்ணங்கள் இந்த மாதிரி குறுகிய சிந்தனையெலாம் இருக்காது இந்த பெண்ணுக்கிட்ட வரக்கூடிய பெண்ணுக்கு செவ்வாய் பார்த்துச்சுன்னா படபடப்பு விட போகிறோம் அறிவும் வேலை செய்யும் ஆத்திரமும் வரும் அந்த அமைப்பு இல்லை அப்போ நல்ல மனைவி கிடைக்கும் சொல்லி ரொம்ப திருப்தியாக போனாங்க உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு திருமண அமைப்பு உங்களோட பிள்ளைகளுக்கு திருமணமைப்பு பேரம்பைத்திற்கு திருமண அமைப்பு எப்படி இருக்கும் அதுதான் முக்கியம் நடக்கிறது எல்லாருக்கும் நடக்கும் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக எனக்கு தெ தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய வாடிக்கையாளர்கள் தெரியும் இந்த வாட்ஸ்அப் நண்பர்கள் தொடர்பு கிரக வழக்கத்தோடு தெளிவாக இன்றைக்கி பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம் நன்றி அடுத்த வீடியோ